இந்த நியூ இயரில் நீங்கள் ரெசல்யூஷன்ஸ் எடுத்திருப்பீங்க. இந்த தடவையாவது கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணணும்னு மனசில் கூட டிசைட் பண்ணியிருப்பீங்க. யூனிவர்ஸை நம்பி ஸ்டார்ட் பண்ணுனா life change ஆகும்னு ஹோப் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே சைலண்ட்டாக ஒரு பயம் இருக்குது, இதுவும் போன வருஷம் மாதிரி பாதியிலேயே நின்றுமோ அப்படின்னு. புது வருஷம் வரும்போது நம்ம மனசுக்குள்ளே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங் வரும். இந்த வருஷம் என் லைஃப் மாறணும்னு நிச்சயமாக தோணும். யூனிவர்ஸை நம்ப ஆரம்பிப்போம், அஃபர்மேஷன் சொல்லுவோம், விஷுவலைசேஷன் பண்ணுவோம். உங்கள் எனர்ஜி ரொம்ப ஹையாக இருக்கும். ஆனால் ஒரு ஆனஸ்டான கொஷின் நம்ம மனசுக்குள்ளேயே கேட்கணும். ஒவ்வொரு வருஷமும் இதே ஃபீலிங் தான் வருது, அதே ஹோப், அதே பிலீஃப், அதே ஸ்டார்ட். ஆனால் ஃபெப்ரவரி மாதம் வந்ததுமே உங்கள் ப்ராக்டிஸ் ஸ்லோவாக ஆகிருது. மார்ச்சில் சுத்தமாக நின்றுது. ஏப்ரலில் யூனிவர்ஸையே ப்ளேம் பண்ண ஆரம்பிக்கிறோம். யூனிவர்ஸ் ஒர்க்கே ஆகலை, மேனிஃபெஸ்டேஷன்லாம் ஃபேக்கு, என்னாலலாம் பண்ண முடியாது. இது வரைக்கும் யாரும் உங்களுக்கு கிளியராக சொல்லாத ஒரு உண்மையை இப்போ சொல்ல போகிறேன். நியூ இயர் ரெசல்யூஷன் ஃபெயில் ஆகிறதுக்கு ரீசன் லேக் ஆஃப் பிலீஃப் கிடையாது. நாம் யூனிவர்ஸை நம்புகிற முறையில் தான் மிஸ்டேக் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் சேம் சைக்கிள் தான். ஜனவரியில் ஃபுல் எனர்ஜி, ஃபெப்ரவரியில் டவுட்ஸ், மார்ச்சில் அப்படியே ப்ராக்டிஸ் ஸ்லோ ஆகிரும், அதுக்கப்புறம் மொத்தமாக ஸ்டாப் ஆகிரும். ஆனால் உண்மை என்னென்னா, யூனிவர்ஸ் ஷார்ட் டேர்ம் எக்ஸைட்மெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாது. யூனிவர்ஸ் லாங் டேர்ம் கன்சிஸ்டன்சிக்கு தான் ரெஸ்பாண்ட் பண்ணும். இந்த வீடியோவில் பிலீவ் the universe அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ண நான் வரல, பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுங்கன்னு அட்வைஸ் கொடுக்க வரல. உங்கள் ரெசல்யூஷன் ஏன் சஸ்டெயின் ஆகலை, ப்ராக்டிஸ் ஏன் பிரேக் ஆகுது, யூனிவர்ஸை ரைட் வேல எப்படி ட்ரஸ்ட் பண்ணணும், அந்த ட்ரஸ்ட்டை டெய்லி லைஃப்பில் எப்படி சிஸ்டமாக கன்வெர்ட் பண்ணணும், அதுக்கான ரியல் கிளாரிட்டியை தான் நான் இங்கே ஷேர் பண்ண போகிறேன். ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இது கேட்டதும் உங்களுக்கு ரொம்பவே ரிலேட் ஆகும். ஒருத்தர் நியூ இயரில் டிசைட் பண்ணுறாரு, இந்த வருஷம் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு மெடிடேட் பண்ணணும்னு. ஜனவரி 1ஆம் தேதி சூப்பராக ஸ்டார்ட் பண்ணுறாரு, ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ஹோப்ஃபுல்லாகவும் பண்ணுறாரு. 2ஆம் தேதி பண்ணுறாரு, 3ஆம் தேதி பண்ணுறாரு. கரெக்டாக ஒரே வாரம் 7ஆம் தேதி கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சிடுறாரு, மெடிடேஷனை மிஸ் பண்ணிடுறாரு. அந்த மொமெண்ட்டில் யூனிவர்ஸ் ஒன்றுமே ரியாக்ட் பண்ணலை, யூனிவர்ஸ் சைலண்டாக தான் இருந்துச்சு. ஆனால் அவரோட மைண்ட் என்ன சொன்னது தெரியுமா? இன்னைக்கு பிரேக் பண்ணிட்டேன், நாளைக்கு பார்த்துக்கலாம். அடுத்த நாள் அவருக்கு ஒரு கில்ட்டாக மாறுது. அதுக்கடுத்த நாள் மொத்தமாக அவாய்ட் பண்ணிடுறாரு. ஒரு வாரத்தில் அவரோட ப்ராக்டிஸ் காணாமல் போயிடுச்சு. இப்போது கன்க்ளூஷன் என்னன்னா, யூனிவர்ஸ் ஒர்க் ஆகலை. ஆனால் ட்ரூத் உண்மையிலே என்னன்னா, யூனிவர்ஸ் ரிஜெக்ட் பண்ணலை, அவர் தான் சிஸ்டம்க்கு திரும்பி வராமல் விட்டுட்டாரு. இதுதான் நம்ம எல்லாரோட ஸ்டோரியும். நிறைய பேர் நினைக்கிறாங்க யூனிவர்ஸை நம்புறதுன்னா டெய்லி பாசிட்டிவாக ஃபீல் பண்ணணும், எப்பவுமே மோட்டிவேட்டடாக இருக்கணும், டவுட்டே வரக்கூடாதுன்னு.
ஆனால் அது பிலீஃப் கிடையாது, இது இமேஜினேஷன். யூனிவர்ஸை நம்புறதுனா ஃபியர் இல்லாத வாழ்க்கை இல்லை, டவுட் இல்லாத மைண்ட் இல்லை, ப்ராப்ளம் இல்லாத பாதை இல்லை. யூனிவர்ஸை நம்புறதுனா ஃபியர் வந்தாலும் கண்டினியூ பண்ணணும், மூட் இல்லாத நாட்களிலும் சிஸ்டமை ஃபாலோ பண்ணணும், ரிசல்ட் வரலைனாலும் ப்ராசஸை விடாமல் இருக்கணும். இதுக்காக ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு சீடர் புத்தர்கிட்ட கேட்டார், நான் மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணனா எத்தனை நாளில் எனக்கு என்லைட்மெண்ட் வரும் அப்படின்னு. புத்தர் சிரிச்சாரு. அவர் கேட்டார், நீங்கள் நடந்து போகிற பாதையில் ஒரு ஸ்டெப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மொத்தமாக நடக்கிறதே விட்டுருவீங்களான்னு. புத்தர் இந்த கேள்வியை கேட்டதும் அந்த சீடர் அமைதியாகிட்டாரு. புத்தர் இதுக்கு பதில் சொன்னார், ஒரு ஸ்டெப் மிஸ் ஆனதுக்கு மொத்த ஜேர்னியையும் கேன்சல் பண்ணக்கூடாது, உங்களோட பாதைக்கு திரும்பணும், அதுதான் ப்ராக்டிஸ். இங்கே தான் new year resolutions fail ஆகுது. ஒரு நாள் மிஸ் ஆனாலே நம்ம என்டையர் இயரையே கேன்சல் பண்ணிடுறோம். நியூ இயரில் நம்ம ஒரு பிக் டெசிஷன் எடுக்கிறோம், இந்த வருஷம் நான் ஃபுல்லாக சேஞ்ச் ஆக போகிறேன்னு. அதுதான் நம்ம பண்ணுற ஃபர்ஸ்ட் மிஸ்டேக்கு. யூனிவர்ஸ் ரொம்ப கிராஜுவலாக ஒர்க் பண்ணணும், லைஃப் இன்ஸ்டண்ட்டாக மாறாது. ஆனால் கன்சிஸ்டன்சிக்கு யூனிவர்ஸ் எப்போவுமே ரெஸ்பாண்ட் பண்ணும். ஜனவரி 1ஆம் தேதி ஃபுல் பவரில் அஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா யூனிவர்ஸ் கிளாப் பண்ணாது. ஆனால் ஜனவரி 21 கூட சேம் ப்ராக்டிஸை நீங்கள் அமைதியாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா யூனிவர்ஸ் அதை நோட்டீஸ் பண்ணும். ப்ராக்டிஸ் பிரேக் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் நம்ம கோலை ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணுறோம், ப்ராசஸை இக்னோர் பண்ணிடுறோம். எனக்கு அந்த லைஃப் வேணும், எனக்கு அந்த வேர்ஷன் வேணும், எனக்கு அந்த அளவுக்கு சக்ஸஸ் வேணும். ஆனால் அந்த லைஃப்க்கு டெய்லி நம்ம என்ன செய்யணும், அந்த வேர்ஷனுக்கு டெய்லி என்ன டிசிப்ளின் வேணும், அதை அக்செப்ட் பண்ண மனசு தயாராக இல்லை. யூனிவர்ஸ் ஷார்ட்கட்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணாது, சிஸ்டம்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். பிலீவிங் யூனிவர்ஸ்னால் மார்னிங் ஃபீல் குட் மெடிடேஷன் மட்டும் இல்லை, நைட்டு கிராட்டிடியூட் லிஸ்ட் மட்டும் இல்லை. பிலீவிங் யூனிவர்ஸ்னால் இன்னைக்கு செய்யக்கூடிய வேலையில் ஸ்மால் ஆக்ஷனை கூட ஸ்கிப் பண்ணாமல் செய்கிறது, மூட் இல்லாத நாட்களிலும் செல்ஃப் டிசிப்ளினை சூஸ் பண்ணுறது, எக்ஸ்கியூஸ்க்கு பதிலாக கன்சிஸ்டன்சியை சூஸ் பண்ணுறது. நம்ம பண்ணுற இன்னொரு மிஸ்டேக் என்னென்னா எக்ஸ்பெக்டேஷன். 30 நாளில் life change ஆகணும், 3 மாதத்தில் ரிசல்ட் வரணும். யூனிவர்ஸ் ப்ரெஷர் பண்ணுனா ஒர்க் பண்ணாது, பேஷன்ஸுக்கு தான் ஒர்க் பண்ணும். அதாவது பொறுமை. ஒரு மரம் வளர்கிறதுக்காக விதை போடும்போது நாளைக்கே பழம் தரலைன்னா அந்த மரத்தை ஃபேக்குன்னு சொல்லுவோமா? அதே மாதிரி தான் மேனிஃபெஸ்டேஷனுக்கும் டைம் தேவை. ஆனால் ஆக்ஷன் இல்லாமல் டைம் மட்டும் போதாது. இந்த நியூ இயரில் யூனிவர்ஸை நம்பி ஸ்டார்ட் பண்ணணும்னா உங்களோட பிலீஃபை ரீடிஃபைன் பண்ணுங்கள். பிலீஃப்னா எப்பவும் கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுறது இல்லை. பிலீஃப்னா டவுட் வந்தாலும் அதே பாதையில் தொடர்ந்து பயணிக்கிறது, மோட்டிவேஷன் இல்லாத நாட்களிலும் சிஸ்டமாக ரெஸ்பெக்ட் பண்ணுறது. யூனிவர்ஸ் உங்களை டெஸ்ட் பண்ணும், ரிசல்ட் டிலே ஆகும், சைலண்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த சைலன்ஸில் நீங்கள் ப்ராசஸை ஃபாலோ பண்ணுனா அதுதான் ரியல் பிலீஃப். இந்த நியூ இயரை ஒரு பிளாங்கான புக்காக நினச்சிக்கோங்க.
365 pages இருக்குது. ஃபர்ஸ்ட் பேஜஸில் ப்ராமிசஸை எழுதாதீங்க, உங்களோட சிஸ்டம் என்னன்னு எழுதுங்க. டெய்லி டூவபிள் ஆக்ஷன்ஸை எழுதுங்க. உங்கள் மூடுக்கு டிபெண்ட் ஆகாத ருட்டீன்ஸை எழுதுங்க. யூனிவர்ஸை கன்வின்ஸ் பண்ண வேண்டாம், யூனிவர்ஸ்க்கு ப்ரூஃபும் காட்ட வேண்டாம். நீங்கள் கன்சிஸ்டன்சியாக ஆக்ட் பண்ணுங்கள், யூனிவர்ஸ் நேச்சுரலாக அலைன் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரிலேட் ஆனால் லைக் பண்ணுங்கன்னு நான் கேட்க மாட்டேன். ஆனால் இந்த தாட் உங்கள் மைண்டில் ஸ்டிக் ஆகுது அப்படின்னா இந்த சேனலில் இன்னும் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் ரெடி ஆகுற வரைக்கும் universe speaks உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது நான் உங்கள் பிரபஞ்சம். நன்றி.